ஆறாம் நாளின் சிந்தனைகள். தேவனின் சிறந்ததை நீ விரும்புகிறாயா? இயேசு அடக்கம் செய்யப்பட்ட பிறகு சீஷர்களுடைய கனவுகளும் இலக்குகளும் கூட அவரோடு அடக்கம் செய்யப்பட்டன. அவர்கள் இயேசுவை சந்திப்பதற்கு முன்பாக வாழ்ந்த தங்களுடைய சாதாரண வாழ்க்கைக்கு திரும்ப திட்டம் போட்டார்கள். அதிலே திருப்தி அடைந்தார்கள். சவால்களை எதிர்கொள்ளும் போது நம்மிலே கூட பலர் நம் வாழ்விலே குறைவானதிலேயே உட்கார்ந்து விடுகிறோம். அவர்கள் மத்தியிலே உயிர்த்தெழுந்த இயேசு நின்றார். இப்பொழுது நம் முன்னே நிற்கிறார். லூக்கா 24:38-40 வரைக்கும் இயேசு இப்படி அவர்கள்ட்ட சொன்னார். உயிர்த்தெழுந்த இயேசு அவர்களிடம், நீங்கள் ஏன் குழப்பம் அடைந்திருக்கிறீர்கள்? உங்கள் உள்ளங்களில் ஏன் சந்தேகம் எழும்புகிறது? என்னுடைய கைகளையும் கால்களையும் பாருங்கள். இது நான், நானேதான். என்னை தொட்டு பாருங்கள். நீங்கள் என்னில் காண்கிறது போல சதையும் எலும்புகளும் ஒரு ஆவிக்கு இருப்பதில்லையே என்றார். இயேசு இதை சொல்லி முடித்த போது தமது கைகளையும் கால்களையும் அவர்களுக்கு காண்பித்தார். என்னை தொட்டு பாருங்கள், என் கைகளையும் கால்களையும் பாருங்கள். தம் கைகளிலும் கால்களிலும் உள்ள ஆணி தழும்புகளை அவர் காட்டினார். எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைத்தீர்கள், ஆனால் உங்களுக்கு நான் ஒரு புதிய வெளிப்பாட்டை நீ கொடுக்க வேண்டிய நேரம் இது. இதே கைகளை முன்னாலே நோயுற்றவர்களை நான் குணப்படுத்தியதை பார்த்தீர்கள், மரித்தவர்களை எழுப்பியதை பார்த்தீர்கள். ஆனால் இப்பொழுது சிலுவையில அறையப்பட்டு உயிரோடு எழுந்த பிறகு இந்த கைகளை பார். நீ எல்லாவற்றையும் பார்த்து விட்டேன் என்று நினைக்கும் போது நான் உனக்கு இப்போது என்ன கொடுக்க முடியும் என்று இந்த கைகளை பார், என் கால்களை பார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் உன்னை இன்னும் எவ்வளவு தூரம் அழைத்து செல்ல முடியும் என்று பார். நான் கொடுத்து முடிக்கவில்லை, நான் உன்னை அழைத்து செல்வதும் முடியவில்லை. நாம் சகோதரனே சகோதரனே, ஒரு உயிருள்ள தேவனை, ஒரு உயர்ந்த தேவனை, ஒரு உதாரத்துவ தேவனை ஆராதிக்கிறோம்.
ஆமென்.
கடந்த நாட்களிலே நீ கனவிலே கூட காணாதவைகளை தேவன் தன்னுடைய கையினாலே உனக்கு வழங்கினார் அல்லவா? மேலும் அவருடைய பாதங்கள் கடந்த நாட்களிலே நீ செல்ல முடிந்த தூரத்தை விட அதிக தூரம் உன்னை அழைத்து செல்லவில்லையா? அதே தேவன் இப்போதும் உன்னை அழைக்கிறார். மீண்டும் வா, மீண்டும் ஜெபத்தை கையாளு, மீண்டும் ஆராதனையை கையாளு, விசுவாசத்தை கையாளு, என் கரத்தை பிடித்துக்கொள். மீண்டும் அவருடைய வார்த்தையை கையாள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த 21 நாட்களிலே உன் விசுவாச கண்ணால் பார் என்று இயேசு அழைக்கிறார். உன் ஆண்டவர் உனக்கு முன்பாக நின்று என் கைகளை பார் என்று சொல்லுகிறார். நீ கற்பனை கூட செய்ய முடியாத விஷயங்கள் என்னிடத்துல இருக்கிறது. இயேசு சொல்லுகிறார், உன்னையும் உன் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க நான் உனக்கு கொடுக்க விரும்பும் விஷயங்கள் என்னிடத்துல இருக்கிறது. என் கை ஒரு ஆசீர்வதிக்கிற கரம், குணப்படுத்துகிற கரம், ஆறுதல் அளிக்கிற கரம், அபிஷேக கரம், வழி நடத்துகிற கரம், மீட்கும் கரம், விடுவிக்கும் கரம்.
ஆண்டவர் சொல்கிறார், என் கால்களை பார். பாவத்தாலே கட்டப்பட்டவர்களை விடுவிக்க இந்த பாதங்கள் நரகத்துக்கு சென்றன. ஜெபிப்பதற்காக இவை பிதாவின் வலது பாரிசத்துக்கு உயரே ஏறின. உன் ஊழியத்திலே என்னை பின்பற்றினால் நானும் அங்கே கூட்டி செல்வேன். உன் ஜெபத்திலும் நான் உன்னை பிதாவின் என்று வழி நடத்துவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். புதிய வாய்ப்புகள், புதிய இடங்களுக்கு உன்னை அழைத்து செல்ல விரும்புகிறேன். அவை நீ செல்லவோ செய்யவோ முடியும் என்று நினைக்கிற எதற்கும் மேலான ஒரு காரியமாயிருக்கிறது. சகோதரனே, சகோதரியே, தேவனின் சிறந்ததை இன்னும் நீ பார்க்கவில்லை. உன் வாழ்க்கையிலே இந்த காலகட்டத்திலே, இந்த வருஷத்திலே தேவன் இன்னும் ஒரு பெரிய காரியத்தை உன் வாழ்க்கையில செய்ய முடியும். அதற்கு ஒரே நிபந்தனை, நீ மெத்தனமாயிருப்பதை விட்டுவிட்டு சாதாரணத்தை மேற்கொண்டு சோம்பல் மந்த நிலையை விட்டுவிட வேண்டும். தேவனின் சிறந்தது இருக்கிறது என்று நீ அறிந்திருக்கும் போது ஒருபோதும் நல்லதில் திருப்தி அடைய வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். Praise the Lord.